நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொகுதிக்குட்பட்ட திருக்கோவிலூர் அருகில் ஏரவளம் ஊராட்சியில் ஃபெஞ்சல் புயல் கனமழையின் பொழுது மின்னல் தாக்கி 7 ஆடுகள் உயிரிழந்த நிலையில் ஆடுகளின் உயிரிழப்பால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட விவசாய பெண்மணிக்கு ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கினார். மேலும் கனமழையால் பாதிக்கப்பட்ட நரிக்குறவர் வாழும் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதி மக்களுக்கு 100 குடும்பத்தினருக்கு தலா 10 கிலோ அரிசி வழங்கினார். மேலும் வீட்டுச் சுவர் இடிந்து விழுந்த வீட்டின் உரிமையாளரை சந்தித்து உடனடியாக கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட அரசு உயர் அலுவலருக்கு அறிவுறுத்தினார். மேலும் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.